திருமாவளவன் அவர்கள் இப்போ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு திரு ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆரை பற்றி பேசினதுக்கு. கருணாநிதி அவர்கள் சாகும்போது என்ன தமிழக மக்கள் நல்லவர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட சத்தியம் வாங்கிட்டு செத்துட்டாராம். இதை நான் சொல்லலைங்க, சீமான் அவர்கள் தனது பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதுதான் நான் இப்போ சொன்னேன் உங்கள்கிட்ட. வாங்கின சத்தியத்தை தீவிரமாக நிறைவேற்றுவதற்கு தான் இப்போ திமுக ரொம்ப முயற்சி செஞ்சிகிட்டு இருக்கு. 2 மாதத்துக்கு முன்னாடி சிவா அவர்களை விட்டு காமராஜருக்கு கோமணம் வாங்கி கொடுத்தது கருணாநிதி தான் சொல்ல வச்சாங்க. எதிர்ப்பு பலமாக கிளம்பவே சிவா உடனே இதோட இந்த பேச்சை விட்டுருங்க, இதுக்கப்புறம் பேசாதீங்க என்று சொல்லி நழுவி கொண்டார். சரி, காமராஜரை பற்றி பேசினது தானே செருப்பால் அடிக்கிறாங்க, சரி ஜெயலலிதா எம்ஜிஆரை பற்றி பேசுமே என்று கலைஞர் என்ற உத்தமரை எதிர்க்கத்தான் பார்ப்பனிய பெண்ணான ஜெயலலிதாவை தமிழகத்தில் கொண்டு வந்தார் எம்ஜிஆர் என்று திருமாவளவன் அவர்களை வைத்து சொல்ல வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிட கும்பல்கள். அதற்கும் இப்போது பலமான எதிர்ப்பு கிளம்பவே திருமாவளவன் அவர்களும் பேக்ஃபயர், அதாவது பின்வாங்கிவிட்டார்.
எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பற்றியும் ஒரு ஒப்பீட்டுக்காக நான் ஒரு கருத்தை சொன்னேன். அந்த தலைவர்களை நான் அவமதி, அவர்களை விமர்சிக்கும் அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை.
ஒன்று கவனித்தீர்களா? கட்டுமரம் கருணாநிதியையும் பெரியார் அவர்களையும் போட்டு பொல பொலன்னு சீமான் அவர்களும் திரு அண்ணாமலை அவர்களும் பொழந்தாலும் பெரிய அளவுக்கு ஒரு பலமான எதிர்ப்பு வராது. மிஞ்சி மிஞ்சி போனால் RS பாரதியும் எறாமீசை சுபவீர பாண்டியனை தவிர வேறு எந்த எதிர்ப்பும் வராது. ஏனென்றால் கூகுளே சொல்கிறது, கரப்ஷன் ஆஃப் ஃபாதர் என்று டைப் பண்ணாலே போதும், ஊழலின் தந்தை யார் என்று டைப் பண்ணால் உடனே உடனே முகப்பு பக்கத்தில் ஒரு படம் வரும். அது திரு சாட்சாத் திரு கருணாநிதி அவர்களே. அப்படிப்பட்ட கருணாநிதி அவர்களை நல்லவர் என்று சொல்வதற்கும் தூய்மையானவர் என்று சொல்வதற்கும் திமுக எவ்வாறு பாடுபடுகிறதோ அதைவிட ஒரு படி மேலாக போய் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப மெனக்கெடுகிறார் என்றே தோன்றுகிறது.
எம்ஜிஆர் உருவானதால் ஒரு நன்மை உண்டானது. எம்ஜிஆர் கலைஞருக்கு எதிராக விமர்சனம் செய்தார், வெறுப்பு அரசியலை விதைத்தார், அல்லது திராவிட இயக்கத்துக்குள்ளே பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்வதற்கு காரணமாக இருந்தார். ஒரு பார்ப்பன பெண்மணியே ஒரு திராவிட இயக்கத்தின் தலைவராவதற்கு அவர் பாதை வகுத்து தந்தார் என்ற விமர்சனங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் இழிவாக பேசிய ஒரு வாய். இன்னொரு வாய் இருக்குது, அந்த வாய் என்ன பேசுனுன்றதையும் இப்போ கேளுங்க.
பொதுவாக அவங்க உட்காரும்போது ஒரு சேர் இடைவெளி விட்டு தான் இன்னொரு சேர் போடுவாங்க. அந்த பக்கத்துலையும் சரி இந்த பக்கத்துலையும் சரி. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக வந்து நெருக்கமாக நாற்காலி போட்டு உட்கார வச்ச நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி தான் நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்பவும் நெருக்கமாக அவங்க வந்து நான் பேசாமல் இருந்தால் கூட அவங்க பேச்சு கொடுத்து என்னோட வந்து ஒரு இணக்கமாக இருந்தாங்க. அதாவது ஒரு சகோதரத்துவமாக பழகினாங்க, பேசினாங்க. அந்த நிகழ்ச்சியில் எழுந்திரிச்சு நின்று எல்லாரும் கையை பிடிச்சி கை கோர்த்து நிற்கணும்னு ஊடகவியலாளர்கள் கேட்டப்போ இவங்க எழுந்திரிச்சு நின்று கையை கோக்கிறதுக்கு கையை கொடுக்குனாங்க. நான் தயங்கினேன், இல்லை அப்படிங்கிற மாதிரி தயங்கினேன். வலுவாக என் கையை பிடிச்சி தூக்குனாங்க. அவங்க வந்து நட்புக்கு உரிய மதிப்பு அளிக்கக்கூடியனா. நான் வந்து கூட்டணி விட்டு வெளியே போகும்போது அவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமாக மனசில் அப்பப்போ எனக்கு தோணும். அவங்க சொன்ன வார்த்தை, அரசியலில் அவசரப்படக்கூடாது, தம்பி திருமாவளவன் எங்கிருந்தாலும் வாழ்க.
சமூக நீதி பேசும் திருவாளர் பன்னாடைகளே, இதில் எது சமூக நீதி என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். சரி, திருமாவளவன் அவர்கள் ஏன் மன்னிப்பு கேட்டார் என்று பார்த்துவிடலாம்.
எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பற்றியும் ஒரு ஒப்பீட்டுக்காக நான் ஒரு கருத்தை சொன்னேன். அந்த தலைவர்களை நான் அவமதிக்கவில்லை. அவர்களை விமர்சிக்கும் அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. கருத்து முரண்பாடுகள் உண்டு, அது வேறு. விமர்சனங்கள் இருக்கும், அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் கருணாநிதி எதிர்ப்பு என்பதையே மையமாக கொண்டு பல பத்தாண்டுகளாக இயங்கி இருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக ஒரு ஒப்பீடு செய்தேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஜெயலலிதா அம்மாவே மேடையிலே சட்டமன்றத்திலே சொன்னார், நான் பாப்பாத்தி தான் என்று சொன்னார். அவரை விமர்சனம் செய்ததால் அவர் அதை கிளைம் செய்தார். அதை நான் கோடிட்டு காட்டினேன்.